ஸோ ரெண்டு எதிர்பார்ப்பு இருக்குது. குழந்தைகளிடம் பெற்றோர் எதிர்பார்க்கறது என்ன, பெற்றோரிடம் குழந்தைகள் எதிர்பார்க்கறது என்ன. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சராசரியாக பெற்றோர்கிட்ட போய் பிள்ளைங்கிட்ட கேட்டால், இப்போ யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம், நீங்கள்லாம் உங்கள் பிள்ளைங்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன எதிர்பார்க்குறேன்னே தெரியல பாருங்கள். அப்புறம் எப்படி நீங்கள் பிள்ளை வளர்க்க போகிறீங்க? அதாவது இந்த உளவியலே அவ்வளோ ஒரு பேரடாக்ஸ். யார்கிட்டையாவது போய் உங்களுக்கு என்ன பிடிக்குன்னு கேட்டு பாருங்க, உடனே ஷாக் ஆகிடுவாங்க. இதை சொன்னால் என்ன ஆகும், நம்மளை பற்றி மட்டமாக நினச்சிருவாங்களோ. பட் அதே சமயத்தில் அவருக்கு என்ன பிடிக்குன்னு கேளுங்க, டக் டக் டக்குன்னு பதில் சொல்லுவாங்க. நம்மளை பற்றி நாம் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான் பிரச்சனையே. ஸோ பிள்ளைங்க போய் என்ன இருக்குன்னு எதிர்பார்க்கணுன்னா, நிறையா பெற்றோர்கள் தனது ஆசை அபிலாஷைகளை பிள்ளைங்க மூலமாக திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. நான் இதை படிக்கணும்னு நினச்சேன், என்னை படிக்க விடலை, ஸோ என் பிள்ளையாவது படிக்கணும். நான் இவங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், கல்யாணம் பண்ணல, ஸோ என் பொண்ணுக்காவது அவனை பிடிச்சி கட்டி வைக்கணும். இந்த மாதிரி வந்து பெற்றோர்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு நான் தெளிவாகவே பார்க்கும்போது 30 வயதுக்குள்ள பெற்றோர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, 50 வயதுக்குள்ளே இருக்கிற பெற்றோர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, 70 60 வயதுக்கு மேலே இருக்கிற பெற்றோர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தனித்தனியாக இருக்குது. அது வந்து வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறுது. சின்ன வயசில் பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்க்குறது முழுக்க பிள்ளை வெற்றி அடையணும், எதுலேயும் முதலாவதாக வரணும், மார்க் நிறையா வாங்கணும். இந்த மார்க்கை பற்றி ஐயா சொல்லும்போது நான் ஆசிரியராக தான் இருக்கேன், மருத்துவக் கல்லூரி ஆசிரியர் தானே, 48 வருஷம் இருக்கிறேன். நான் அதுதான் சொல்லுவேன் என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, நீங்கள் நல்லா பாருங்கள் இந்த படிப்பினுடைய மகத்துவம். கல்வின்றது வேற, அறிவுன்றது வேற, ரெண்டும் நீங்கள் வந்து தனித்தனியாக பார்க்கணும். நாம் காலேஜுக்கு போகிறதோ படிக்கிறதோ எதுக்குன்னா மார்க் வாங்கிறதுக்கு இல்லை, அறிவை பெற, இல்லது பெற்ற அறிவை பெருக்க.
இதுக்கு தான் போகிறோம் நம்ம. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், மார்க் வாங்குகிற ஸ்கூல் தான் நல்ல ஸ்கூல்னு நினைக்கிறோம். அங்கே தான் பிரச்சனையே வருது. மார்க் வாங்குறத பற்றி நான் என் ஸ்டூடெண்ட்ஸை நான் என்கரேஜ் பண்ணுறதே கிடையாது. நீ நல்லா மார்க் வாங்கு அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்போ சொல்லும்போது நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் நல்லா படிக்கிறவன் என்ன பண்ணுறான், டாக்டர் ஆயிடுறான் இல்லையா? ஸ்கூல் ரேங்க் வாங்குறவங்க எல்லாம் டாக்டர் ஆயிடுறான். சுமாராக படிக்கிறவன் என்ன பண்ணுறான், அதுக்கப்புறம் ஐஏஎஸ் அகாடமியில் சேர்ந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிடுறான். இன்னும் வந்து ஒரு 8வது 10வது படிச்சுட்டு ஏதாவது இந்த மாதிரி ஐயா சொன்னார்ல, அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவன் அரசியல்வாதி ஆயிடுறான். அது இல்லாமல் ஒரு 10 வயசில் 10வது படிக்கும்போது நம்ம முடி வெட்டாமல், இப்போ எல்லாருமே முடி வெட்டுறதில்ல, அது வேறு விஷயம். முடி வெட்டாமல் ஏதாவது போதைப் பொருள் சாப்பிட்டு கஞ்சா சாப்பிட்டு ஊரையே காணா போயிடுறான். ஒரு 4-5 பேர் நம்ம செட்டில் எடுத்தீங்கன்னா அவன் கடைசியில் சாமியார் ஆயிடுறான். இந்த இப்போ நல்லா படித்த டாக்டர் இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட போய் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுன்னு நின்றுட்டு இருக்கிறான். அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அரசியல்வாதிகிட்ட போய் எனக்கு போஸ்டிங் கொடுன்னு உட்காந்துட்டு இருக்கிறான். அந்த அரசியல்வாதி போய் இந்த சாமியார்கிட்ட கை கட்டி நின்றுக்கிட்டு எனக்கு எப்படின்னா ஜோசியம் சொல்லு, இல்லை என் பணத்தை முதலீடு பண்ணுன்னு உட்காந்துருக்கிறான். இதான் நீங்கள் நடக்குது. ஸோ நீங்கள் இந்த மார்க்கு மார்க்குன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அர்த்தமே கிடையாது. அந்த காலகட்டத்துக்கு எதுக்கு அப்படின்னும் போது தெளிவாக சொன்னார், பிள்ளைங்கிட்ட என்ன ஏன் மார்க்கு? ஒவ்வொரு வயசுக்கும் ஒன்று ஒன்று எதிர்பார்ப்பு இருக்குது. உங்கள் அச்சீவ்மெண்ட் 16 வயசுக்குள்ளார நீ எதையாவது முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் படிப்பு. நல்லா புரிஞ்சுக்கிங்க. எதையாவது ஒரு ஸ்கில், ஒரு திறமையை நீ அவசியம் அடித்தளம் அமைச்சாகணும். நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், டெண்டுல்கர் முதல் டெஸ்ட் எத்தனை வயசுக்கு போனார் இல்லையா? கபில் தேவ் எப்போ போனார்? எல்லாருமே பார்த்தீங்கன்னா 16லேருந்து 18 வயசு. இப்போ செஸ் சாம்பியன் வந்துட்டு இருக்கான், அந்த பையனுக்கு என்ன வயசு? புரியுதா? ஒன்று ஒன்றுமே உங்கள் மார்க் டிசைட் பண்ணுறது எத்தனை வயசு? 16 வயசு. 16 வயசுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு அடித்தளத்தை முழுமையாக அனுப்பிச்சாகணும். அதுக்கப்புறம் அந்த அடித்தளத்தை மெருகூட்டுறது தான் அடுத்த கட்டம். எதில் வேணாலும் நீங்கள் சம்பாதிக்கலாம், எதில் வேணாலும் சம்பாதிக்காமல் வீணாக போகலாம். ஆக்சுவலி என் புத்தகத்தில் ஒரு சென்டென்ஸ் எழுதியிருப்பேன், நம்ம ஊரில் படித்ததுனால் என்ன வந்த விளைவு என்னென்னா, ஆக்சுவலி படித்தா வேலை கிடைக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் படித்ததுனால தான் வேலை கிடைக்க மாட்டேங்குது. படிக்கலைன்னா நிச்சயமாக ஏதாவது வேலைக்கு போயிருப்பான் அவன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பட்டங்களை பெறுவதை விட ஏதோ ஒரு ஸ்கில் அதை வந்து நான் 16 வயசுக்குள்ளே முடிவு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பிள்ளைங்களை வளர்க்கும் போது ஏதாவது ஒரு ஸ்கில்லில் அவன் முழுமை அடையணும். எந்த ஸ்கில்லுமே மட்டம் கிடையாது, எந்த ஸ்கில்லுமே உயர்த்தியும் கிடையாது அப்படின்றத முடிவு பண்ணிட்டீங்கன்னா 18க்கு மேலே அந்த பர்டிகுலர் ஸ்கில் மெருகூட்டப்படணும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா பிள்ளை வளர்க்கறதுல பிரச்சனைகளே கிடைக்காது. படிப்பு முக்கியம் கிடையாது, பட் அறிவு முக்கியம். எப்படி இப்போ படிப்புன்னா என்ன? இப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, பரீட்சை வைக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, புத்தகங்கள். படிப்புன்னா என்ன? இப்போ எதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிறீங்க? மனிதர்கள் எதிலிருந்து கற்றுக்கிறாங்க? By experience. எல்லா உயிரினங்களும் அறிவை பெறுவது அனுபவம் மூலம், பை எக்ஸ்பீரியன்ஸ். அதிலிருந்து முதல்ல நீங்கள் நோ தெரிஞ்சுக்கிறீங்க, அதுக்கப்புறம் புரிஞ்சிக்கிறீங்க, அதுக்கப்புறம் அறிந்து கொள்கிறீர்கள். இது வந்து ஒரு stages of learning. First you come to know, உன்னை பற்றி நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன், அதுக்கப்புறம் அதை பற்றி புரிஞ்சு பண்ணுறேன், அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறேன், அதுக்கப்புறம் நான் அறிந்து கொள்கிறேன். இதுலேருந்து வந்தது தான் அந்த வார்த்தையே. எவ்வளவுக்கு எவ்வளவு நான் அறிந்து வைத்திருக்கிறேனோ அதுக்கு பேர் தான் அறிவு. எவ்வளவுகளுக்கு அறிந்து வைத்திருக்கிறேனோ அவரை தான் நாம் அறிஞர் அப்படின்னு சொல்கிறோம். இது புரியுதா? அறிதல், அறிவு, அறிஞர். இது நம்ம மொழியில் மட்டும் இல்லை, எவ்வளவுக்கு அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களோ அதுக்கு பேர் தான் know, knowledge, knowledgeable person. So நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு அனுபவம் மூலமாக கற்றுக்கிறீங்க. எல்லா அனிமல்ஸும் அனுபவம் மூலமாக தான் கற்றுக்குது, மனிதனும் அனுபவம் மூலமாக தான் கற்றுக்கிறான். என்ன டிஃபரன்ஸ் மற்ற உயிரினங்களுக்கும் மனிதனும் கற்றுக்கிறதுக்கும்? ஏன் நாம் மட்டும் உச்சத்தில் இருக்கிறதா சொல்லிகிட்டு இருக்கிறோம், மனுஷன் மட்டும்? காரணம் என்னென்னா, animals learn by experience, by their own experience. அவங்களுடைய அனுபவங்கள் மூலமாக தான் கற்றுக்குது. மனுஷன் மட்டும்தான் மற்றவங்களுடைய அனுபவத்திலிருந்தும் கற்றுக்கிறான். அதுக்கு பேர் தான் படிப்பு. இப்போ புரியுதுங்களா? அதாவது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தா தண்ணி அப்படின்னு ஒருத்தர் பார்த்துருக்காரு, அது அவருடைய அனுபவம். இல்லை, தண்ணியை பிரித்தா வர்றது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் கற்றுக்கிறார். அதான் டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்கார். இப்போ நான் என்னுடைய மருத்துவராக இருக்கும்போது நான் என்னுடைய அனுபவங்களை நான் டாக்குமெண்ட் பண்ணுறேன் ஒரு புத்தகமாக.
அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கு அடுத்த லெவலுக்கு மனுஷன் போய்கிட்டே இருக்கான். இப்போ புரியுதுங்களா? புத்தகம் ஏன் படிக்கணும்? நீங்கள் ஆசிரியர்களாக இருக்கிறவங்க பசங்களுக்கு புத்தகத்தை அறிமுகப்படுத்தும் போது இந்த புத்தகம்னா என்ன, இதை எதுக்காக படிக்கணும்னு நீங்கள் யாருக்காவது புரிய வச்சு படிக்க சொல்கிறீங்களா? படிக்கிறது மார்க் வாங்கிறதுக்காகன்னு சொல்கிறோம். படிக்கிறது அவர்களுடைய அனுபவங்களை இந்த புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறான், சொல்லி வச்சிருக்கிறான். அதை படிச்சுட்டு அதுக்கு மேலே இப்போ நீங்கள் பிஹெச்டி ரிசர்ச் பண்ணால் என்ன சொல்கிறோம்? ரிவ்யூ ஆஃப் the literature தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் உங்கள் ஹைப்பாத்திசிஸை போடணும். இவ்வளோ சொல்லியிருக்கிறோம், இதிலிருந்து நான் அதிகமாக பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு வரீங்க. மனுஷன் வந்து மற்றவர்களுடைய, இப்போ ஐயா பேசுகிறாரு அவருடைய அனுபவம், நான் பேசுகிறேன் என்னுடைய அனுபவம், ஒன்றும் இல்லாத இது யார் யாரோ அவங்க அவங்களுடைய அனுபவத்தில் என் அனுபவம்லாம் அதில் கம்பேர் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரி அந்த அனுபவங்கள் மூலமாக கற்றுக்குறோம். இந்த அனுபவங்கள் தான் அந்த புத்தகத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் அதில் எனக்கு ஆர்வம் ஏற்பட்டுச்சுன்னா அதை பற்றி நான் அதிகமாக பண்ணேன்னா தான் முதல்ல வந்து I know only something about everything, எல்லாத்த பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கப்படுது. இதுதான் கல்வி. அதுக்கப்புறம் எனக்கு எது ஆர்வம் இருக்கோ, எனக்கு எது தேவையோ அதை இன்னும் அதிகமாக தெரிய ஆரம்பிச்சுக்கிறேன். So I know everything about something. இதுக்கு பேர் தான் கிராஜுவேஷன். இப்போ புரியுதா? ஸோ அண்டர் கிராஜுவேட்டுன்றது என்னென்னா you know something about everything. அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேட் போகும்போது you know everything about something, ஒன்றை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறீங்க. இன்னும் மேலே ரிசர்ச் பண்ணி பெரிய அனுபவம் உள்ள டாக்டராகி பெரிய டாக்டர்னு சொல்கிறோம், பெரிய வக்கீல்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க என்னென்னு தெரிஞ்சுக்கிறாங்கன்னா they know everything about nothing, ஒன்றும் இல்லைன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. புரியுதா? இப்போ பெரிய டாக்டரை போய் பார்த்து என்ன முக்கால்வாசி உட்காந்து நாங்கள் என்ன சொல்லிகிட்டு இருக்கோம், இதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறதுக்கு தான் பெரிய டாக்டர். அவரையும் பார்த்துட்டா சொல்லிட்டார். பெரிய வக்கீல்கிட்ட போனால் என்ன, அவரையும் பார்த்துட்டா முடியாதுன்ட்டார். புரியுதா? இதை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அறிவின் உச்சக்கட்டம், அதான் முழுமையடைதல். நீங்கள் ஸ்டேஜஸ் ஆஃப் லேர்னிங் பார்த்துருக்கலாம், ஹையரார்கிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு மாஸ்லோஸ் தியரிலாம் படிச்சிங்கன்னா மேலே போய் பண்ணும்போது ஹையரார்கியில் அந்த ஹையஸ்ட் கால் ஆக்சுவலைசேஷன், அதுக்கு பேர் முழுமை அடைதல். இதையெல்லாம் படித்து படித்து தெரிஞ்ச பிறகு இதில் ஒன்றும் இல்லைன்னு நல்லாவே தெரியும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, நான் வந்து படிச்சுட்டு ஆரம்பத்தில் இருக்கும்போது நான் மென்டல் ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரைனிங் எடுத்தேன். அப்போ வந்து வெள்ளூர்லேருந்து ஒரு போஸ்ட்மேன், அந்த அப்போல்லாம் தபால் அலுவலகம் இருந்துச்சு இல்லையா, அதில் இன்சார்ஜ் போஸ்ட் மாஸ்டர், அவருக்கு 3 குழந்தைங்க பிறந்துச்சு. 3மே மென்டலி ரிட்டார்ட். எங்கள் சீஃப் தான் பார்த்தாரு. நான் அப்போ அவர்கிட்ட படிச்சுட்டு இருந்தனால எல்லாம் பண்ணி, அப்போ ஆர்வத்தில் ஜெனட்டிக் கவுன்சிலிங்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பண்ணி உங்களுக்கு 3 குழந்தையும் இப்படி பிறந்துருச்சு, 4வது குழந்தையும் இதுக்கு தான் வாய்ப்பு அதிகம், 1 in 4 3 in 4லாம் சொல்லுவோம், இத்தனை சதவீதம் வாய்ப்பு. அதனால் அடுத்த குழந்தையும் பெற்றுக்க வேணாம். நான் உட்காந்து மணிக்கணக்கில் அவருக்கு விளக்கிக்கிட்டு இருக்கிறேன். அவரோட அம்மா வந்து என்ன சொல்லுச்சுன்னா, அதெல்லாம் அவர் கிடக்கிறாரு, இந்த பையனுக்கு ஒன்றும் தெரியாது, நிச்சயமாக நீ அடுத்த குழந்தை பெற்றுக்கோ, நான் குலதெய்வம் கோயில் போய்டுவேன், அந்த பிள்ளை நல்லா பிறக்குன்னு சொல்லிச்சு. அடுத்த குழந்தையும் பிறந்துச்சு. நாங்களும் எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தோம், முடியாதுன்ட்டாங்க. இவங்க அப்போல்லாம் வந்து medical termination of pregnancy on advice பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்த பிறகு வந்து பார்த்தாரு, அந்த குழந்தை நார்மல் குழந்தை. இப்போ நான் சொன்ன அறிவை வச்சுக்கிட்டு அவர் குழந்தை பெற்றுக்காமல் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கிங்க, புரியுதா? இதுதான் சொல்கிறேன், போக போக ஒன்றும் தெரியலன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி இறந்துட்டார். அந்த 3 பிள்ளைங்க இன்னமும் இருக்குது. அந்த 4வது குழந்தை நார்மலாக இருந்து கம்பேஷனேட் கிரவுண்டில் அவருடைய வேலை அவருக்கு கிடச்சி, இப்போ இந்த புள்ள தான் அந்த 3 பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இதை நான் என் புத்தகத்திலே எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இவ்வளோ புத்திசாலித்தனமாக பேசுகிறதுன்றது எவ்வளோ அதுன்றது எனக்கு கொஞ்சம் அதிலிருந்து வந்த அனுபவம். நம்ம சொல்ல வேண்டியது கடமை, அதில் நல்லா புரிஞ்சுக்கிங்க. எங்கேயோ ஒரு தடவை இது மாதிரி நடக்குமே ஒழிய மெஜாரிட்டி நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் அவருடைய நம்பிக்கை இருக்குது, அந்த அம்மா வயசான பாட்டியோட நம்பிக்கை, அது ஒர்க் அவுட் பண்ணுருக்கு. அது ஜீனையே மாற்றிருக்கு பாருங்க, புரியுதா? ஸோ அந்த மாதிரி வந்து மேலே போக போக தெரிஞ்சுக்கிறீங்க. அதே மாதிரி தான் பிள்ளை வளர்ப்பும். நீங்கள் செய்ய வேண்டியதை சில விஷயங்களை நீங்கள் செய்யாமல் விட்டுறக்கூடாது. ஆனால் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாமல் எதிர்பார்த்தீங்கன்னா அதில் பிரயோஜனம் கிடையாது. சில விஷயங்களை நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த மாதிரி சில பயிலரங்கங்கள்லாம் வருது.
இப்போ என்ன இவ்வளவும் சொல்லிட்டு முக்கியமாக சில விஷயங்களை தான் நாம் வந்து பண்ணோம். நான் வந்து எப்படி மார்க் வாங்கணும், இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா, இப்போ தினமலர் பத்திரிகை குழுக்கள் வந்திருந்தாங்க. தினமலரில் ஜெயித்து காட்டுவோன்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது தெரியுமா? அந்த ப்ரோக்ராம் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் நானும் இறையன்பும் பண்ணது. ரமேஷ் கண்ணா அப்போ வந்து ஒரு யங்ஸ்டர், நாங்கள் ரெண்டு பேரும் தான் மெயின் அதில் கண்டென்ட்ஸு. நாங்கள் ரெண்டு பேர் தான் அந்த ப்ரோக்ராமே பண்ணி டிசைன் பண்ணது. அது இத்தனை வருஷம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எப்படி மார்க் வாங்கணும், எப்படி ஃபஸ்ட் மார்க் வாங்கணும், எப்படி வெற்றி அடைவது, எப்படி இதெல்லாம் பண்ணுறதுன்றதெல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல. இந்த குழந்தை வந்து வாழ்கிறதுக்கு இந்த உலகம் வந்து ஃபிட்டாக இருக்கணும். இந்த உலகம் வந்து நல்லா இருக்கும்போது எந்த குழந்தையும் இந்த உலகம் பார்த்துக்கும். அதனால நான் புரிஞ்சுக்கிங்க. நாங்கள்லாம் பார்க்குறது இப்போ வந்து மனநலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நல்ல சோஷியல் சப்போர்ட் இருந்துச்சுன்னா அவன் வந்து 100% ரெக்கவர் ஆகிடுவான். சோஷியல் சப்போர்ட்டே இல்லாமல் எவ்வளவு வசதி இருந்தாலும் மனநலத்தில் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் காமிக்கவே முடியாது. இந்த support system is very very important. So அந்த மாதிரி வரும்போது சில விஷயங்களை நீங்கள் வந்து மறந்துடுறீங்க. படித்தா போகிறோம், மார்க் வாங்கினா போகிறோம், சம்பாதிச்சா போகிறோம். அது இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, எப்படியாவது படித்தா போகிறோம், எப்படியாவது மார்க் வாங்கினா போகிறோம், எப்படியாவது சம்பாதிச்சா போகணும். நாங்கள்லாம் இருக்கும்போது இப்படி தான் படிக்கணும், இப்படி தான் சம்பாதிக்கணும், இப்படி தான் மார்க் வாங்கணும்னு இருந்தது போய் இப்போ அதை மாறி போச்சு. எப்படியோ ஒன்று வாங்கிடணும். இதனால் சமுதாய அவலங்கள் காரணமாகுது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. நிறைய பேர் வந்து ஐயா சொன்னார், இத்தனை இத்தனை பிரச்சனைகள் பிள்ளைங்கள்ட்ட இருக்குதுன்ட்டு. இதுக்கெல்லாம் பேர் என்ன? இதற்கெல்லாம் பேர் சமூக அவலங்கள். நிம்மதியாக வெளியே போயிட்டு வர முடியல, போனால் வந்து சேருமான்னு தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சமூக அவலங்கள். இதுக்கு காரணம் வந்து அடிப்படை குணாதிசயங்கள். இதை வந்து எப்படி வாழ்க்கையில் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதை வந்து எளிதாக புரிஞ்சுக்கலாம்.